வணக்கம். ஆசிரியர் Kava Kamz எழுதிய யாத்ரீகன் நாவல் உங்களுக்காக வாசிப்பது Sukanya Karunakaran. இது ஒரு tamil audiobooks.com படைப்பு. வணக்கம். ஆசிரியர் Kava Kamz எழுதிய யாத்ரீகன் நாவல் உங்களுக்காக வாசிப்பது Sukanya Karunakaran. இது ஒரு tamil audiobooks.com படைப்பு. அத்தியாயம் 1. அந்த சிவப்பு நிறம் பூசப்பட்ட வட்ட வடிவ பாத்திரத்திற்குள் ஒருவித நறுமணத்துடன் கூடிய ஆவி வெளியேற முடியாத தவிப்போடு அடைபட்டு கிடந்தது. அந்த பாலகன் கடிகாரத்தை ஒரு முறை உற்று நோக்கிவிட்டு அவளை பார்த்து சைகை செய்தான். அவள் ஒரு சிறிய பதற்றத்துடன் உள்ளே சென்று அந்த ஆவியை விடுவித்தாள். அது மெல்ல மேலே எழும்பி சிறிது சிறிதாக காற்றுடன் கலந்து அந்த அறையைச் சுற்றி வந்தது. ஆவிக்கடியில் தனது வெள்ளை முகத்தை மறைத்துக் கொண்டிருந்த இட்லிகள் தற்பொழுது வெளி உலகை காண குதூகலத்துடன் காத்து கிடந்தன. அவள் அவற்றிலிருந்து மூன்றை கையில் எடுத்து தட்டில் பாசத்தோடு பரப்பினாள். பச்சை நிற சட்டினியையும் கூட்டணி சேர்த்து வேகமாய் எடுத்துச் சென்றாள். பள்ளிச் சீருடை அணிந்து தயார் நிலையில் அமர்ந்திருந்த பாலகன் தொலைக்காட்சியில் மம்மி 2017 படம் பார்த்து கொண்டிருந்தான். அவனிடம் நீட்டப்பட்ட தட்டும் கண்ணுக்கு தெரியவில்லை, அந்த மணமும் மூக்கிற்குள் நுழையவில்லை. ஏக்கத்தோடு அவனை பார்த்து கொண்டிருந்த இட்லிகள் திரும்பி மம்மியை ரசிக்கத் தொடங்கின. தொலைக்காட்சியில் ஒரு மம்மி பிணம் ஒரு உயிருள்ள ஆணின் மீது கத்தியோடு அமர்ந்திருந்தது. அது அவனை குத்திவிடுமோ என்ற பயம் அந்த பாலகனின் கண்ணில் அப்பட்டமாய் தெரிந்தது. சிறுவன்தானே. டேய், ஸ்கூலுக்கு நேரமாகுது, முதல்ல சாப்பிடுடா. வலுக்கட்டாயமாய் அவனது கையில் தட்டை திணித்தாள் அவனது தாய். மா, படம் செம்மையா போயிட்டு இருக்கு. தொலைக்காட்சியை விட்டு கண்களை விலக்காமல் கூறினான் அவன். அவளும் திரும்பி நோட்டமிட்டாள். அப்பொழுது மம்மி ஒரு அழகிய பெண்ணை துரத்தி கொண்டு ஓடியது. தொலைக்காட்சி பெட்டியின் இடது மேல் மூலையில் மம்மி 2017 என்று ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருந்தது. உயிரோட இருக்கிற இந்த மம்மியை யாரும் கண்டுக்காதீங்க. ஒரு பெணம் எழுந்து ஏதோ சொல்ல வாயெடுத்த அவளை, மா, காலங்காத்தால கடுப்பேத்தாத போமா என்று அவன் துரத்தினான். 5 நிமிடங்களில் 6 வயது அழகிய சிறுமி ஒருத்தி கை கழுவி வாய் துடைத்துக் கொண்டே அவசரமாய் வந்தாள். டேய், ரிமோட்டை குடுடா, நான் சோட்டாபீம் பார்க்கணும் என்று தன் அண்ணனை பார்த்து கராராக கூறினாள். அதெல்லாம் முடியாது. இவனும் பதிலுக்கு கோபமாய் சீறினான். அங்க பாரு, மணி 8. 7 மணிலிருந்து 8 வரைக்கும் தான் உனக்கு, குடு. விருட்டென்று ரிமோட்டை பிடுங்கிக் கொண்டு சற்று தள்ளி போய் அமர்ந்தாள். கோபமாய் எழுந்த அவன் நறுக்கென்று அவள் தலையில் குட்டிவிட்டு ரிமோட்டை பிடித்து இழுத்தான். ஐயோ வலிக்குது என்று அலறிவிட்டு அம்மா என்று கத்தினாள். அவன் ரிமோட்டை அவளிடமே விட்டுவிட்டு, உன்னை சாயங்காலம் வந்து பேசிக்கிறேன் என்று கூறிவிட்டு அருகில் இருந்த அவனது பழைய இடத்திலேயே அமர்ந்து கொண்டு இட்லி.
Sample complete. Ready to continue?